சார் வணக்கம் சார். ராணிப்பேட்டை லோ பட்ஜெட் சார் பேச பாருங்க. அடா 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 வண்டியாது ஐயா ஐயா சரியான வண்டி சார். சார் 2006 மாடலு, 2027 பேப்பர் கரண்ட்டு, இன்சூரன்ஸ் current, 4 tyre புது டயரு, 2.5 லட்சம் செலவே பண்ணிடுற அந்த வண்டிக்கு மட்டுமே. வண்டி பார்த்தோன்னா 2018 19 20 மாதிரி சார் வண்டி. தெளிவான வண்டி சார் வண்டி. Seat cover, bumper, AC, touch screen set, alloy wheel, 4 tyre புது டயர் சார். வண்டியாவது நேற்று வந்தது, நைட் ஆயிடுச்சு. சரி போட முடியல, காலைல போடுற வீடியோ பாருங்கள், நல்லாயிருக்கும். நம்ம தரப்போகிற ரேட்டு பார்த்தீங்கன்னா வேலையாசை பாருங்க, ட்விஸ்ட்டு விலையே ட்விஸ்ட்டு சார். வேணுன்ற எடுத்து போங்க, கிட்டத்தட்ட கம்மி காசு கொடுத்துருவானா, என்னை பற்றி உங்களுக்கு தெரியும். அருமையான வண்டி, மிஸ் பண்ணாதீங்க. வண்டி போச்சுன்னு வருத்தப்படாதீங்க. இந்த சேனலை கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஆல் பெல்லை கிளிக் பண்ணுங்கள். விலை பார்த்தீங்கன்னா கம்மி ரேட்டு தான், ட்விஸ்ட்டு பாருங்கள். சூப்பராக பாருங்கள். இன்டர்வியூ காட்டுறேன் பாருங்கள். இவ்வளோ அருமையாக போகிற வண்டி. வெறும் 4 டயரு, அலாய் வீடு, டயர் போச்சுமா முள்ளு முள்ளு மாதிரி போகிற டயரு. தெரியுதா? இது டயர் பாரு சும்மா முள்ளு முள்ளு புது டயர் சார் எல்லாமே. 2006 மாடல் தான். 2027 பேப்பர் கரண்ட்டு. சீட் கவர்லாம் பாருங்க, சூப்பராக இருக்கும் சீட் கவர்லாம், டச் ஸ்க்ரீன் செட்டு. வணக்கம் சார். ராணிப்பேட்டை லோ பட்ஜெட் சரம் பேச பாருங்க. இன்னைக்கு மொதல் ஸ்கார்பியோ வீடியோ போட்டேன். வீடியோ போட்டு கரெக்டாக அரை மணி நேரத்தில் இந்த வண்டி சோல்ட் அவுட் ஆயிடுச்சு பாருங்க. நல்ல வண்டி, யாரும் மிஸ் பண்ண மாட்டாங்க, கண்டிப்பாக மிஸ் பண்ணிட்டாங்க. நேற்று ஈவினிங் எடுத்து வந்தால் காலையில் எடுத்துட்டாங்க பாருங்க. நல்ல வண்டி. நேற்று ஈவினிங் வந்தார் அண்ணன். நான் நேற்று வெளியே போயிட்டுருந்தேன். காலையில் தப்பு தப்பா வந்துட்டு எங்கடா போய்டு சொல்லிட்டு வந்து எடுத்துட்டாரு. அண்ணன் வந்து பார்த்தீங்கன்னா சென்னை பக்கத்தில் மதுரவாயிலண்ணா, மதுரவாயில். என் வீடு ரொம்ப நாளாக பார்த்துக்கிறாரு. எங்கேருந்து வந்தால் சொல்ல போகிறேன். சொல்ல, எங்கே தர சொல்லுண்ணா.
அந்த சென்னையிலேருந்து மதுரையிலேருந்து வரேன். என் சரவண அண்ணன் ரொம்ப நாளாக ஃபாலோ பண்ணுறோம். அவர் ரொம்ப நல்ல மனசுக்கு மேலும் மேலும் நல்லா வளரணும் எங்களுடைய ஆசை. மறுபடியும் மறுபடியும் அவர்கிட்ட வந்து நாங்கள் வாங்கணும். எங்களுக்கு நல்ல ஒரு ஹெல்ப் மைண்ட் அவர்கிட்ட இருக்குது.
சொல்லுண்ணா, எங்கே தர சொல்லுண்ணா நீங்கள். இல்லை இல்லை இல்லை, இல்லை.
மதுரையிலேருந்து வரோங்க நாங்கள்.
அண்ணனை சொன்னாங்க, நாங்களும் பார்த்துட்டு தான் இருந்தோம். பரவாயில்ல, அண்ணனுடைய பேச்சு வந்து டேலண்ட், செம டேலண்ட் அண்ணனுடைய பேச்சு. அண்ணன் வந்து சொன்ன உடனே நாங்கள் வந்து உடனே வண்டி எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருச்சு.
ஏசியில் எப்படின்னா இருக்குதா?
பக்காவாக இருக்குது, சூப்பராக இருக்குது, எல்லாம் சூப்பராக இருக்குது.
பக்கா ஷர்ட்டுக்கெல்லாம் இல்லைண்ணா? டயர்லாம் புது டயர்.
டயர் 4 டயர் சூப்பராக இருக்குது, புது டயர்.
பாருங்க, சென்னை மதுரை ஆயில் போது பாருங்க, சூப்பராக. ரைட்ண்ணா ரைட்ண்ணா, பத்திரண்ணா, போயிட்டு ஃபோன் பண்ணுங்க. சூப்பரான வண்டி சார். அடுத்து பாருங்க, கேரளா நாட்டு கதகளி ஆட போது பாருங்க. கேரளா வண்டி சார், செம்மா இருக்கா. எவன் அம்மா குட்டியோ சேட்டா வண்டி, சேட்டா செம்மையா இருக்கு சார் வண்டி. அருமையான வண்டி, நல்லா இருக்கா கேரளா வண்டி சார். இன்னைக்கு கேரளா போனால் அந்த ரேட்டில் தரவே மாட்டாங்க. 2012 13 ரிஜிஸ்டர். நேற்று நான் வீடியோவில் சொன்ன பாருங்க. சூப்பராக வண்டி. இன்சூரன்ஸும் கரண்டில் இருக்குது, ஒரு வருஷத்துக்கு எஃப்சியும் கரண்டில் இருக்குது. நம்ம தரப்போகிற ரேட்டு பார்த்தினாக்கா கஸ்டமர் 4.50 கேட்குறாங்க. 4.50 கிடையாது, 4,000 ரூபாய் கிடையாது. 4.50 ஒன்று, 4,000 ரூபாய் ஒன்று தான். 4.25 கிடையாது, 4 ரூபாயும் கிடையாது, 3,75,000 கிடையாது, 3.60 கிடையாது, 3.50 இந்த வண்டி தரலாம். கேரளா வண்டி நல்லா இருக்கு வண்டி, அருமையான வண்டி சார். சூப்பராக இருக்க. ஏசி சஸ்பென்ஸ் எல்லாம் இருக்கும். இன்ஜின் மட்டுமே 1.5 லட்சம் இன்ஜின் செலவு பண்ணி பக்கா வச்சுருக்காங்க. நல்லா இருக்கு வண்டி, 4 டயர் எல்லாமே இருக்கும். விட்றாதீங்க. நம்ம தரப்போகிற ரேட்டு பார்த்தீங்கன்னா வெறும் 3,50,000க்கு யாருமே தர முடியாது. இதே எர்த்திகா போய் நம்ம போய் வாங்கினாக்கா 6 ரூபா 5-6 ரூபா போய் நிற்குது. உள்ளே இன்ட்ரி காட்டும் பாருங்கள், விட்றாதீங்க. கேரளாலேருந்து டப்புன்னு திருப்பி திருப்பி கூட வந்துருக்கோம். கொஞ்சம் சுற்றி காட்டு. சூப்பராக சார் வண்டி, அருமையான வண்டி சார். கேரளா நம்பர் காட்டு. உள்ள சீட் கவரு இன்ட்ரிலாம் அருமையாக இருக்கும். பார், இன்ஜின்லாம் செம்ம மணி மணி மாதிரி சார். டயர்லாம் காமிச்சா போதும். சரியான வண்டி விட்றாதீங்க. இதே இந்த ரேட்டு பண்ணாக்கா 4 ரூபா 4.75 5 ரூபாய்க்கு இது. அதே பார்த்தீங்கன்னாக்கா கேரளா தான், கேரளா அப்படியே ஓட்டிக்கலாம். இப்போ தமிழ்நாடு எத்தனாக்கா நம்ம லைஃப் டேக்ஸ் கட்டணும். அதுக்கு எப்படி பார்த்தோன்னா ஒரு 75 ரூபா 1 ரூபாய் கிட்ட ஆகிடும். அதுக்கு அப்படியே ஓட்டலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இப்போ நம்ம ஊர் வண்டி இங்கேருந்து நம்ம சென்னைக்கு போகலையா, இப்போ சென்னைக்கிற வண்டி கேரளாவுக்கு போகலையா, கேரளாவுக்கு திரும்பி ஹைதராபாத் போகலையா, அதுமாதிரி போகலாம். இது ஓன் போர்டுனால பிரச்சனை கிடையாது, ஓட்டலாம். என்ன ஒன்று, கேரளா வண்டி இங்கே வந்து போலீஸ்காரனா கேட்டான்னா அவனுக்கு 100 500 கொடுத்துட்டு தான் வரணும், வேறு வழியே கிடையாது. 100 ரூபா கேட்பான், 500 ரூபா கேட்பாங்க. ஏன்னா இது லைஃப் டேக்ஸ் கட்டலன்னு கேட்பாங்க. அதனால் அந்த கேரளாவுக்கு அது செட் ஆகிடும் சார். இருக்கிறத நம்ம சொல்லி கொடுத்துன்னு தான் அதெல்லாம் பண்ணலாம். இதை சரண்டர் பண்ணி ஓன் போர்டு பண்ணி நம்ம தமிழ்நாடு ரீ நம்பராக கூட ஆக்கி பண்ணலாம். பண்ணாக்கா ஒரு ரூபாய் செலவாயிடும். ஒரு 75 ரூபா அது அதிகபட்சம் ஆகும். ஒரு 60 ரூபா கூட ஆகிடும். அதுக்கு கேரளா வண்டி ஓட்டினா தப்பு கிடையாது. டீ போர்டு வண்டி தான் நம்ம கஷ்டம். இது ஓன் போர்டு வண்டி நல்லா இருக்கும். வெறும் 3,50,000 தரேன். அடுத்து வந்து பாருங்கள், சரியான வண்டி, சவுலெட் பீட்டு.
அடுத்து சாக்லேட் பீட்டு பாருங்கள், சரியான வண்டி. 2012 மாடலு, ரெண்டு ஓனரு, மூணு ஓனரு. நம்ம தரப்பு ரேட்டு பார்த்தீங்கன்னா 1,25,000 கேட்குறாங்க. கிட்ட வாங்க, முன்ன பின்ன பேசி தரேன். ஒரு ஒன்று பாஞ்சு கூட தரேன். பெட்ரோல் உள்ள இன்ட்ரி காட்டு போடுவா. சூப்பராக சார் வண்டி, நச்சுன்னு வண்டி. டச் ஸ்கிரீன் செட்லாம். வண்டி அலாய் இல்லாங்க பாருங்க, நல்லா இருக்கும். பெட்ரோல் வண்டி வெறும் 1,25,000க்கு நல்லா தாராளமாக எடுக்கலாம். தப்பே கிடையாது. சைக்கிள் விற்கிற ரேட்டு கிடையாது. வாங்க, முன்ன பின்ன பேச்சு தரேன். நேற்று ஒரு அவ்வளோ ஷாப் வீடியோ போட்டு ஒரு மூணு வண்டி வந்துக்குது, பார்த்து திரும்பங்க. நம்ம அண்ணன் ஒருத்தர் உளுந்தூர்பேட்டில் இருக்கிறாரு. நம்ம சொன்ன மாரி, ஆனால் நம்ம குடும்பம் வந்து நல்லா இருக்கணும்னா நாலு பேருக்கு அன்னதானம் பண்ண சொன்னேன். உளுந்தூர்பேட்டை சேர்ந்த என்ன காரியமங்கலமோ என்ன ஊர் பக்கமாக, அது சரியாக எனக்கு வாயில் வரல. அங்கே தான் இருக்கிற அந்த அண்ணன். அவர் வந்து வளையல் வியாபாரம் பண்ணுறாரு அண்ணன். என் வீடியோ ரெகுலராக பார்ப்பாரா. ஆனால் நீங்கள் சொன்னதுனால நான் என்னால் முடிஞ்சது வார வாரம் ஒரு ரெண்டு பேருக்கு, ஏன்னா நம்ம ஏழ்மையாக கூட வளையல் வியாபாரத்தினால லாபம் வந்துட போகுது. சரி, ஒரு மூணு பேருக்கு அன்னதானம் பண்ணிக்கிறாராம். ரொம்ப சந்தோஷமாக கேட்க சொல்லும். அவங்க குடும்பமும் நல்லா இருக்கணும், அவங்களும் நல்லா இருக்கணும், மனசார வேணும். எங்கள் அண்ணன் மனசாரத்துக்கு அந்த அண்ணன் பேர் கூட மறந்துட்டு நான். வளையல் வியாபாரம் பண்ணுறாரு. வாங்க, இந்த சேனலை கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஆல் பெல்லை கிளிக் பண்ணுங்கள்.